எல்லாரும் போய் தூக்கில் தொங்குங்க. ஏண்டா இவ்வளோ கூட்டணி வச்சும் கூட்டத்துக்கு 200 ரூபா காசு கொடுத்தும் இவ்வளோதான் கூட்டம் சேர்ந்துச்சா? ஐயோ ஐயோ, என்னத்தை சொல்ல, பாவம் மக்கள். செவனேன்னு வீட்டில் சீரியலை பார்த்துட்டு இருந்திருக்கும். இங்கே இருக்குது அங்கே போய் இருந்தாச்சும் 200 ரூபா கிடைக்கும்னு வந்திருப்பாங்க. ஆனால் கூட்டத்தை ஓடுறதெல்லாம் பார்த்தா அப்பா எப்படா கூட்டம் முடியும், எப்படா இவன் பேசி முடிப்பான், ஓடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் தெரிச்சு ஓடுதுங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தில் பார்த்த ஆள் யாருமே நம்ம சுரண்ட ஊர் மக்களோட ஆள் அதிகமாக தெரிஞ்ச மாதிரி தெரியல. ஏதோ வெளியூர்லேருந்துலாம் கூப்பிட்டு வந்த மாதிரி இருக்கு. இங்கே உள்ளவங்களுக்கு அவங்களோட கூறுபாடு தெரிஞ்சு போடுச்சு போல் இருக்கு. எப்படி 200 ரூபா கொடுத்து கூப்பிடுவாங்க, அவங்க இன்னைக்கு சீக்கிரம் தூங்கிடும்னு சொல்லி தூங்கிட்டாங்களான்னு தெரியல நிறைய பேர். இன்னும் இந்த மாதிரி கூட்டத்துக்கு 200 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லி, வெறும் 200 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதை சம்பாதிக்க முடியாமலாம் நம்ம இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த காசுக்காக நம்ம போய் அங்கே உட்காந்துட்டு நாளைக்கு ஓட்டுக்கு 500 1000 கொடுக்கும்போதும் அதே மாதிரி நான் ஓட்டு அங்கே தான் போய் போடுவேன் அப்படின்னா எல்லாரும் போய் தூக்கில் தொங்குங்க, செத்துருங்க.